அனைவருக்கும் வணக்கம். விஜய் சார் அரசியல் கட்சி ஆரம்பித்து விட்டார். அவர் கட்சி ஆரம்பித்தது மகிழ்ச்சி. அதே சமயம் இனிமேல் நான் நடிக்கப் போவதில்லை என்று அறிவித்த முடிவு அதிர்ச்சியானது. ஏனென்றால் திரையுலகில் இன்றைக்கி விஜய் சாரோட மார்க்கெட் என்ன, இன்றைக்கி 200 250 கோடிக்கு அவருடைய பட்ஜெட். அதில் ஒரு 100 கோடி அவர் சம்பளம் என்று வைத்துக்கொண்டால் இந்த 150 கோடி இது வந்து உழைப்பாளர்களுக்கும் சினிமா நம்பி இருப்பவர்களுக்கும் சம்பாதிக்கக்கூடிய பணம். இது பிஸ்னஸுக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆகுது. இது 300 கோடி 400 கோடி அப்படி வசூலாகும்போது இதில் ப்ரொடியூசருக்கு லாபம். ஓகே, அவர் முதலாளி சம்பாதிக்க அது விடுங்க. இதை விட theatre owner, theatre managers, theatre staffs, post ஓட்டுறவங்க, இப்படி பல பேர் இந்த 400 கோடி பணத்தில் பலனடைவாங்க. இது மட்டும் இல்லாமல் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் வரி என்ற வகையில் பல கோடி போகும். ஏன்னா இன்றைக்கி வந்து விஜய் சார் வந்து மார்க்கெட் உச்சத்தில் இருக்கார். அப்போ அவர் இந்த சூழ்நிலையில் அவர் விலகும்போது இது வந்து நாட்டோட வரி பணத்தும் பாதிக்குது, உழைப்பாளரோட வருமானமும் பாதிக்குது. பொதுவாக விஜய் சாரோட அந்த சினிமா புகழ் என்ற அஸ்திவாரமும் இதில் கொஞ்சம் இதாகும். அதனால் அரசியலுக்கு வரட்டும், மக்களுக்கு நல்லது செய்யட்டும், அரசியல் பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளட்டும். இருந்தாலும் தன்னை வளர்த்த தனக்கு அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய இன்றைக்கி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு காரணமான சினிமா புகழ் இதெல்லாம் ஒரு தவிர்க்கக்கூடாது. அந்த சினிமா தவிர்க்கக்கூடாது. சினிமாவில் பயணித்து கொண்டே உங்கள் பொது வாழ்க்கை பயணத்தையும் பயணிக்க வேண்டும் என்று நடிகர் தளபதி விஜய் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.